மானே மரிக்கொழுந்து தேனே தினை கருத தாவணிய உனக்கு.
எப்படி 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 இன்னொரு வாட்டி சொல்லு.
மானே மரிக்கொழுந்து தேனே தினை கருத தாவணிய உனக்கு.
நீ ரசிக்கிறத நான் பார்த்து புட்டேன், உன் பசி அறிஞ்சு நான் போத்திக்கிட்டேன்.
பாடப்படுத்துற நீ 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 பட்டு பாய விரிக்கிற வா வா நீ.
உன் வசதிக்கு இருக்கிற விளையாடு.
தெம்பாண்டி சீமை ஓரம்மா
என் மாமன் வீட்டு தோட்டம்
தை மாசம் மால நேரம்மா
பூவாசம் ஆள தூக்கும்.
நித்தம் நித்தம் இந்த வண்டு சத்தம் முத்தம் முத்தம் என்று பூவச் சுத்தம்.
நீ.